Happy birthday dear அப்பா, happy birthday to you. பிறந்த வாழ்த்துக்கள் அப்பா. குடையை முறிச்சு போட்டிருந்த காய்ச்சத்தை எங்க ஆணையில்?
காணையில ஈரம்.
சாரி சாரி, பாத்தி நீங்கள் போட விருப்பம் இல்லாட்டா அம்மாட்ட கொடுங்க. அவன் அம்மா போடட்டும்.
அம்மா போடும்.
இங்க விளையாட்ட பாரு. இங்க அப்படி அப்படி.
அம்மா
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செந்தூரன்.
நான் ஜெயசிலி.
நான் ஜெயராம்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், லண்டனில் இருக்கிற அம்மான்ற சொந்தக்காரர்கிட்ட ஒரு வீட்டை தான் நாங்கள் வந்து இன்ட்ரோ எடுத்து நிற்கிறோம். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்றுமே வந்து நாங்கள் இன்ட்ரோ எடுக்கல. அது பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு நேற்றையிலிருந்து, அதுவும் நேற்றையும் விட இன்றைக்கு கட்டும் மழை ஒன்று அடிச்சு கொண்டு இருக்கேன்னு
சரியா, வீட்டை விட்டு வெளியில் போயிடறாங்க.
உண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தனை பார்த்தாலே தெரியும். செந்தனை வந்து நாங்கள் இப்போ ஒரு சின்ன அலுவலாக விட்டோம்னா அதுவும் வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இன்றைய தினம் வந்து எங்களுடைய அப்பாவுக்கு வந்து பிறந்த நாள். பெரும் அளவு கொண்டு போய் நாங்கள் செய்யலை, சும்மா நார்மலாக அப்பான்ற சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி கேக் வந்து நார்மலாக நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 50 வயசுன்னு சொன்னாலும் பரவாயில்லை, அதாவது வந்து 51வது வயசு பிறந்த நாளில் வந்து இன்றைய தினம் நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய வீட்டுக்காரோட மட்டுமே.
அதுதான் பெருமளவில் இல்லை.
என்ன உண்மையில் யோசிக்கலாம் சில நேரங்களில். உண்மையாக பெருமளவு ஒன்றுமே செய்யலை. அப்பாவுக்கு வந்து 51 வயசுனுடைய சுமார் சந்தோஷமாகத்தான் இன்றைய தினம் வந்து செய்ய போகிறோம். உண்மையில் வந்து நான் இப்போ சொல்லியிருந்தேன்னா செந்திரனை வந்து என்ன அலுவலுக்கு நாங்கள் விட்டேன்ற மாதிரி. உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே வந்து வேண்டுறதுக்கு வந்து நாங்கள் வந்து மறந்துட்டோம். அப்போ அதனால் வந்து நாங்கள் ஸ்ப்ரே வந்து வேண்டுறதுக்கு செந்திரனை வந்து நான் விட்டேன். நான் செந்திரன் வந்து போனோம் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இது. அப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்க செந்திரன் சொன்னால், அண்ணா ஃபோன் பண்ணாத விசிற கிளப்பாத அப்படின்னு செந்திரன் கோவமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா குடையை முறிச்சு போட்டிருந்த காய்ச்சத்தை எங்கே ஆணையில்?
காணையில ஈரம்.
சாரி சாரி பாத்தி சாரி பாத்தி மறந்து வேண்டாப்பா. இவன் போட்டிருந்த ஷோர்ட்ஸையும் காணையில்.
மணிக்கூடு மணிக்கூடு
சாரி, போட்டிருந்தவன் புறம்பர் உடுப்பி ரமேன
உடுப்பு ஈரம் ஃபுல்லா.
மணிக்கூட தாங்கானே.
மணிக்கூடு உடைஞ்சிட்டது கண்ணாடி அப்பா.
மணிக்கூட்டை காணையில்.
மழை வேகத்துக்கு உடைஞ்சிட்டு.
அது மற்றது பார்த்தீங்கன்னா பருத்துறையில் உள்ள ஜெட்டி அடி, அதாவது ஜெட்டி அடிக்கு பக்கத்தில் உள்ள அந்த மெயின் ரோட்டுக்கு எல்லாமே வந்து கடற்கரை வந்து கடல் தண்ணி வந்து மெயின் ரோட்டுக்கு மட்டும் மட்டும் நிற்கிதான். இன்னும் ஒரு நாளைக்கு இடையிலே சில இந்த இரவுக்கே இடையிலே சொன்னீங்க ரோட்டுக்கு தண்ணி ஏறுதோ தெரியாது கடவுளே.
ரோட்டை கடப்பமோ வேண்டாமோன்ற ஒரு சுச்சுவேஷன்ஸுக்கு
அப்படி ஒன்றுமே வந்து தண்ணி வந்து ரோட்டுக்கு ஏறக்கூடாண்டு வந்து நாங்களுமே நேர்த்தி வைக்கணும் கண்டிப்பாக. தெரியுமோ ரோட்டுக்குன்னா கட்டம் செய்ய வீடு இருக்கு இல்லை, தண்ணி எல்லாமே போயிடுமே என்ன.
அதான் அப்படியான சூழ்நிலையில சில உறவுகள் கேட்கலாம், என்னடா பிறந்த நாள் பெருசாக கொண்டு அப்படியாண்டு இல்லை. இன்றைய தினம் 51வது பிறந்த நாள் என்றபடியாக பிள்ளைகளோட ஒரு கேக்கை
அப்பா யோசிக்க கூடாது இல்லைன்னு எல்லாரும் நார்மலாகவே கேக்கு வெட்டுறாங்க, படிகள் வர வழி ஏன் எனக்கு மட்டும் ஒன்றும் செய்யலையன்ற மாதிரி.
ஏனண்டா எல்லாரும் வளர்ந்துட்டுன்னு ஆளுக்காள் போவிட்டுன்னு அப்போ ஒரு சந்தோஷப்படும்.
அடுத்த பெரிய லெவலான கிஃப்டுகளும் இருக்கு போல என்ன.
இல்லை, அது வந்து மேலே அதை விட அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டமாக வந்து வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. உண்மையில் நான் வந்து இருக்க மட்டுமே வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கோண்டா நாங்கள் வந்து எல்லாருமே வந்து ஆசைப்படுறது. அதையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தோடு வந்து நான் நிற்க மாட்டேன். ஏண்டா முதல்ல நான் பதிவுகள் எல்லாம் சொல்லியிருப்பேன், என்ற கல்யாண நாட்கள் எல்லாம் வருது அந்த மாதிரி முதலே நான் வந்து சொல்லியிருப்பேன் தானே. என்ன செஞ்சோம் இதை குறித்து கேட்குறீங்களோ? எனக்கு ஒரு ஜோசின சந்திரன், இந்த கண்ணாடி வைக்க நீ போட்டு பார்த்தா இப்படி இருக்குமென்ட்டு ஒருக்கா போட்டோ சந்திரன் அப்போ எப்படி அம்மா சுண்டல் அப்படி விளையாதான் கிடக்க இல்லை இல்லையோ?
வடிவா இருக்கும். மணியா ஆமா வடிவா இருக்கும்.
கேமராவில் வடிவா இருக்கு, நேரில் வடிவு இல்லை.
ஐயோ சரி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து சரியான மாதிரி இடி முழக்கம் பார்த்தீங்கன்னா கரண்டே வந்து இப்போ நின்று இப்போதான் வந்து வந்துடு கரண்ட். அதான் நாங்கள் வந்து கட் பண்ணி எடுக்க வேண்டி கிடக்கு. அதுக்காண்டி கையோட நீங்களே கண்ணாடியை கலட்டுறீர்கள். நீங்கள் போட விருப்பம் இல்லைன்னா அம்மாட்ட கொடுங்க, அவன் அம்மா போடட்டும்.
இல்லை கார். அம்மா போடுங்க, அம்மா போடுங்க.
நான் போடுவேன்.
இஞ்ச விளையாட்டப்ப இஞ்ச அப்படி
அம்மா
அப்படியே அப்படியே கண் தெரியாத போல இருக்கு.
அப்படி அடி பார்த்தீங்களா தம்பி விடக்கூடாது நீ முக.
அப்படி அடே அடே பார்த்து
ஆ
விடா விடா.
என்னையும் போட்டு பார்க்கணுன்றது வெள்ளத்தாங்க லைட்டா.
உன்னை கண்டு ஆனால்
ஆ
இல்லை உங்களோட அவா பாப்பாவா, உங்களோட
தம்பிக்கு ஓகே இருக்கேன். ஆ
ஜெயராமனாக்கு வடிவா இருக்கு.
அவா பாப்பா இந்த வீடியோ இல்லையா?
எனக்கு கூட இருக்குல்ல.
ஆனால் தம்பிக்கு
ஜெயராமனாக்கு வடிவா
நானும் படி
ஓகே இருக்கேன்.
எனக்கு வழி இல்லைண்ணே.
அத்தை வடிவா இருக்கு. அப்படியே கண் தெரியாத போல அசல.
அப்போ என்ன ஆக மொத்தத்தே எனக்கு வடி இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல, உங்களுக்கு
அப்ப போட்டு காட்டுங்க இதை.
ஏன்னா இல்லை
வீடியோல வடிவா இருக்கு, பட் நேரில் பார்க்க.
சரி, இதை போட்டு காட்டுங்க.
எல்லாம் வடிவாக தான் இருக்கு மேலே.
வடிவா தான்.
ஆனா செல்லர் ஒண்ணாக்கு இருக்கா கொடுங்க பாக்குறதுக்கு
இல்லை நான் இல்லை இல்லை எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
இல்லை இல்லை ஆள் வடி இல்லை,
அது நல்லா போட மாட்டேன்.
எனக்கு வந்து அவ்வளோத்துக்கு இதுலேயும் வந்து ஆசைப்படுறது குறைவு. நான் ஆ எங்களோட சகோதரங்கள் எல்லாம் நல்லா இருந்தால் சரி.
நான் உங்களோட இந்த ரெண்டு பேரும் தெரியும்.
கண்ணாடி போட்டு காட்டியோ
ஒரு கண்ணாடியால சௌரங்கள
ஆ ஏண்டாவா எல்லாரும் ஒரு கட்டத்துக்கு வந்துட்டீங்கல்லானே.
வந்துட்டேன்.
கொப்பாக்கு போட்டு
சரி, கண்ணாடியில ஒரு மனுஷன் நல்லா
யார் கட்டாத ஆக்கள்,
ஆறு கட்டாதாக்கலாம்.
யார் கட்டாத ஆக்கள்?
கதை புள்ள இது, கதை புள்ள இது,
நீ இப்போ கட்டின மாதிரி தான் இப்போ லவ் லவ் வரைக்கும்.
நீங்க மட்டும் காய்க்காம இருக்கிற மாதிரி.
எடே அதுக்கு நான் இப்போ வீடியோவில் பொதுவாக சொல்லிட்டேன் நான்.
புள்ள இது.
என்னது
சரி இதெல்லாம் நாங்கள் அப்புறம் குடும்பத்துக்கு அப்புறம் ஆ
கொப்பா போட்டு
வேண்டாம்,
அப்பாவுக்கு நீ இப்போ இதில் கொள்ளுவோங்கம்மா, அப்பாவுக்கு நைஸ் அப்புறம் போட்டு காட்டுவோம்.
அப்பா போடு.
கண்ணாடி கொண்டா அளவு முடிஞ்சால் தந்துடுவோம் அப்புறம் கொண்டு வர அவ்வளோ உங்களுக்கு என்ன
இதெல்லாம் கொழுவோனா கை
நல்லா இல்லை, வச்சிருந்தா நல்லா இருந்துருக்கும்.
வழக்கம்.
நீங்கள் வைங்க இப்போ இதை நடக்குது, அதை வைங்க, நீங்கள் வைங்க.
அதை
சரி ஓகே உறவுகள், இப்போ நாங்கள் வந்து அப்பாவுக்கு வந்து கேக்கை வந்து நாங்கள் இப்போ கட் பண்ண போகிறோம். அதுக்கேற்ற ஏற்பாடு எல்லாமே வந்து முன்னுக்கு வந்து கோளுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து நிற்கலாம். அதே மாதிரி நார்மலாக நீங்கள் பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் நம்ம விளக்கிடுவோமா, முன்னே போவோமா?
ஓ
போ
அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பார நீங்கள் தம்பி சொல்லுங்க.
மறக்காம
ஆ ஆ பிறகு ஆளுக்கு தூக்குங்க, தூக்கி காட்டுங்க, தூக்கி காட்டு, ஆளை தூக்குங்க இருக்கா
சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை போட்டீங்கன்னு சொன்னா நாங்கள் போடுற
வாங்கோ.
வாங்க.
வீடியோ உடனுக்குடனே
ஓ வாங்க கொஞ்சம் வாங்க.
வாங்க, என்ன சொல்ல போறீங்களோ சொல்லுங்க.
ஆ எங்கண்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் பாரு நீங்கள். இப்படி கண்ணாடி பக்கம் போட்டுக்கொண்டா பெஸ்ட் டைம் பாரு நீங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ பிறகு நாங்கள் போடுற வீடியோக்கள் அப்போ தான் உடனுக்குடனே
வேற உடனே
வரும்.
வரும். இப்போ நாங்கள் யாருக்கு கேக்கு வெட்ட போக போகிறோம்?
அப்ப பாக்கு.
ராய், எத்தனை வயசு பிறந்த நாளுக்கு போக போகிறோம்?
ஒன்று.
51. யாரோ சொல்லி தந்துட்டேன் உங்களுக்கு என்ன? சரி, நாங்கள் இப்போ
என்ன கொடுக்கணும் அப்பாப்பாக்கு?
உடுப்பு.
உடுப்பு எடுத்து வச்சுக்கிங்களே.
மற்றது பிறந்த நாளுக்கு என்ன செய்யணும் அப்பாப்பாக்கு?
எல்லாம் செய்யணும்.
ம்
அடிக்கக்கூடாது.
கை கை கொடுப்போம்.
கொடுக்கணும்.
ரைட், ஓகேயா, விளக்கிடுவோம். சரிதானே, விளக்கிடுவோமா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து லண்டன் அம்மா அடித்த கேக்கு வந்து இதுதான். கிட்ட போய் பாருங்க, கேக் என்ன டிசைன் எப்படின்னு சும்மா சிம்பிளாக தான் அடிச்சிருக்காங்க. இதே பெரிய ஒரு விஷயம். ஓகே தானே?
அதான் பாருங்க, சாக்லேட் இல்லாம ஊத்தி செஞ்சது.
என்ன
அதே போல இங்கால பாத்தீங்கன்னா இதுவும் லண்டனமா அடிச்ச கேக்.
கேக்கு வந்து அடித்த கேக்கு வர்றாக்க வந்து சாப்பிடலாம்.
ஓ
என்ன வெங்க பிறந்தாக்கார் அப்பா காணி, அப்பா அங்கே ஒளிஞ்சு போச்சார் வெக்கத்தில்.
பாபா பக்கத்துல நிக்கிற.
ஆ தச்சங்குட்டி என்ன சொல்கிறீங்க? கிட்ட கொண்டு காட்டுங்க தச்சங்குட்டி. என்ன சொல்றீங்க தச்சங்குட்டி? என்ன?
அப்ப பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்படி.
அப்பா அழிஞ்சு நிக்கிறேன்.
ஆ கிட்ட கொண்டு காட்டுங்க, அப்பா வர சொல்லு. ஆ வாங்க.
வாங்க மாமா.
ரைட்,
நீங்கெல்லாம் கேட்கப்பட போறீங்க.
உங்க
நீங்களாம் கேக் ஓட்ட போறீங்க.
ரைட். முதலாவது வந்து இப்போ அம்மா தான் வந்து இப்போ சரி, அப்பா வந்து கேக்கை வந்து மனதில் கொளுத்துவோம்.
பக்கத்துல நிக்கணும்.
அதான் கொடுத்தாச்சு. அதில் ஊற்றுவோம்.
வேற பாட்டு படிக்கணும். ஹாப்பி பர்த்டே.
ஓ ஆ சரியா சரியா.
நாங்கள் இதுல இருந்து கப்பி வேடுவோம்.
ஆ இப்போ கொளுத்தட்டுமா?
படிட்டே ஆமாம்மா.
ஆ அது பிரச்சனை கொஞ்சம்.
நடுவுக்குள்ள
அது கொஞ்சம் மழை தண்ணி இவங்க போட்டால் நினச்ச எங்களை எங்கேயும் போட்டாங்களோ இல்லை ரோட்டு வழியே
தெரியுமா?
வெள்ளத்துக்கு எங்கேயும் போட்டே நீங்களே
அப்படி இல்லை, மழையில் குளிர் இருக்கு.
நீங்களும் விட்டு கொடுக்குறீங்க இல்லை கொஞ்சம் கூட. என்ன happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அப்பா, happy birthday to you.
கை தட்டுங்க அவன்.
Right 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 right.
விடுங்க மாமா, அது தெரியாது.
இது வந்து நான் சொல்லட்டும், இது வந்து இவங்க பருத்துற வெள்ளத்துக்கு கொண்டே விழுத்திருக்கிறாங்க. அதுதான் கடைசி மட்டும் எரியுது இல்லை. என்ன மழையும் தானே இல்லை, இனிமே வேண்டாம்,
கொளுத்தி விடுவாப்பா.
நான் போய்
வெட்டுங்க.
என்ன வேண்டாம். சரி, அப்பா வந்து இப்போ கேக்கை வந்து கட் பண்ணி இப்போ அம்மாவுக்கு தீத்தட்டும்.
அவரால் தீர்த்த போல ஆசைப்படுறதா அவர் தீர்த்த அது அவரால்.
மனுஷிக்கு தானே முதல்ல தீர்த்தோணும்.
அம்மா வரட்டும்.
ஓ கேக்கை கட் பண்ணி அம்மா போங்க.
இதுல என்ன போட்டிருக்கானுங்க பார்த்துட்டீங்களா?
என்ன அப்பாண்டா அப்புறம் என்ன?
இதுல
நாங்கள் இல்லை எங்களோட இதை ஃபேமிலியாக
பிள்ளை
ம்
நான் போகிறேன், விடுங்க.
கொஞ்சம்
பாருங்க, உங்களை தான்
போறேன்னா போங்க.
முதல்ல தீர்த்தோம்.
பிறந்த நாள் முதல் தீத்துவோம்.
ரைட்
கை ரெண்டாம் திறந்து கையை தாங்க
ரைட்.
தொட்டு தாங்க.
ஏன்
எனக்கு வேண்டாம்.
சுகரம் தானே.
ம்.
அம்மா கொஞ்சம் பரவாயில்ல மிச்சம் அம்மா சாப்பிட்றோண்டா கான்.
ஆமாம் அப்பா நீங்கள் இது
தெரியாது.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆ? சரி, பெருமையா இருக்கு.
ஆ
என்னையா தீர்த்துறது?
அக்காவுக்கு வரட்டும்.
நீங்கள் கட்டி பிடிச்சி கொஞ்சம் தான் இல்லையா அப்பாவை? என்ன உங்களோட கதை? நீங்கள்
செல்ல போனா
மூத்த மகன்
பிறந்த வாழ்த்துக்கள் அப்பா.
என்ஜாய்.
ஏன் சிரிக்கிறா?
சுத்து சுத்துற சுத்துற கேட்க போடாங்க என்ன சுத்து.
இல்ல அது ஸ்டாண்ட் அப்படிதான்.
ரைட்டா
உண்மையா அடிச்ச கேக்க என்ன ருசி சாப்பிட.
என்ன பஞ்சு இல்ல
ரைட்.
ம்.
எனக்கு கொஞ்சம் தீர்த்துனீங்கன்றதா?
நீங்கள் தீர்த்த இல்லையா மகனுக்கு?
ம் பிரிட்ஜில் வச்சுனீங்களா? ம் ஓ நல்லா கிடக்கு.
ஆ சரி, எல்லாமே நல்லா இருக்கு தெரியும்.
கொஞ்சம் இனிப்பு கூடி போச்சு.
அது இனிப்பு கூட்டாலும் பரவாயில்லை, நல்லா தானே இருக்கு.
சரி ஓகே. உண்மையில வந்து யோசிப்பீங்க. சும்மா சிம்பிளாக தான் நார்மலாக ஒரு அப்பாண்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கேக்கு வந்து நாங்கள் வந்து கட் பண்ணியிருக்கோம். அடுத்த கட்டமாக வந்து தங்கச்சியாக எங்கள்கிட்ட நான் முதல் இன்டர்வியூலே சொல்லியிருப்பேன், எங்கள்கிட்ட ஃபேமிலியாகத்தான் நார்மலாக வந்து அப்பாண்ட சந்தோஷத்துக்கு வந்து கேக்கை வந்து கட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அடுத்து வந்து தங்கச்சியாக வந்து கேக்கை வந்து கட் பண்ணிட்டு போங்களேன்.
ஓ வாங்க.
சசியாவை காண.
ரெண்டாவது மகளாக கையை கொடுங்க.
கொஞ்சம் தீர்த்துக்கோ கேக்கு போல.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ ரைட். பொண்ணு அவன் கடை கடண்டு தீர்த்துறானப்பா அவன் சச்சின்.
இல்ல, எல்லாரும் கொஞ்சம் சொல்றாங்க. அப்பா கட்டி பிடிச்சாங்க.
அதுதானே அதுதானே. ஆ எல்லாத்துக்கும் பக்கம் வாக்கு. ஒரு கண்ணாடி போட்டு கொண்டு கண்ணாடி போட்டு கொண்டு கண்டுபிடிச்சா என்ன நல்லா இருக்கும். இஞ்சி வாங்க புள்ள, பீடிச்சா கொஞ்சம் எடுத்து நான் கட் பண்ண மாட்டேன் பீடிச்சாவா. புள்ள கண்ணாடி போட்டு கொண்டு வாங்க. நல்லா அன்பு வாசத்தை காட்டுங்கோ. ஆ ஆ
சரி, நீங்களும் புரியுங்க. ஆ சரி, இதுல என்ன பண்றது?
இதெல்லாம் ஆ இதெல்லாம் நாங்கள் சொல்லி செய்ய வேண்டிய கிடக்கு.
அடுத்த அம்மா வாங்க.
நீங்களா
ஆ மகனுக்கு தீர்த்துங்கோ.
வரிசையில வர போங்க.
வரிசையில் நீங்கள் அடுத்தது ஜெயராமன்
சரி வா.
ஆமாம் இங்கே வாங்க உன்னோட கதை.
தனியாக போகலாம். அண்ணா கொடுங்க.
நீங்க விருசாயம் கொடுக்கணும்.
இல்லை, தனியாக போகலாம்.
வேணா
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பாவுக்கு.
அப்பாவே
அஞ்சாம் கொடுக்கு.
கொடுப்போம்.
அது
பாருங்க,
மூன்றாவது மகன்.
கொடுத்தாச்சு.
கேட்கலாம் தீர்த்தா.
இன்னும் கொஞ்சம் கேக் தீர்த்துவோமா?
ஆ வினுசம் தீர்த்துங்கோ.
சரிங்க.
சரியா அம்மா,
ஓ
நீங்கள் தாங்க தீர்த்துங்க.
சந்தோஷமே. என்னது ஏன்
கேக்கு தீர்த்துங்க.
கேட்டியாச்சு.
உங்களுக்கு
என்ன அவங்க தீர்த்துங்க, ரெண்டு பேரும் தீர்த்துங்க.
ம், வேண்டாம்.
காணும் காணும்.
மினுசுக்கம்
அம்மா கொஞ்சமா தித்திரா சரி பரவாயில்ல.
அங்க.
அவ மினாக்கிட்ட கேட்க நினைக்கிறீங்க.
ம்
சரி, செந்துரன் அடுத்ததாக வாங்க.
வேற கேமராமேன் வந்தா தானே நாங்கள் போடலாம். இல்லையா கிடக்கு.
துடைக்கிறதுக்கு துசு வந்து
ம் என்ன கட் பண்ண வேணாம், அப்படி போயிட்டு வாங்க. எங்கே போறீங்க சொல்லாங்களா?
கேக்கு விட்டேன்.
ஆ
ம்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாம பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் வச்சுங்கோ.
ஓ
ம்
சரியா ஸ்லோவாக திட்டுறாரு செந்துர.
சரி
நீங்க தீர்த்திட்டியா?
கவி கொடுத்தாச்சு
எல்லாம் கொடுத்தாச்சு,
ஓ
அஞ்சான் என்ன
எல்லாம் செஞ்சாச்சு.
எப்ப சரி,
நீங்க பார்க்கல.
நீங்கள் பாருங்க, நீங்கள் பிஸியாக நின்றுட்டீங்க.
கடைசி பிள்ளையா இல்லையா நீங்க? நீங்கள் அப்பா கடைசி. அதுதான்
ஆ
ஆமா, என்ன மைசிங் இருக்கிறீங்க மக்களுக்கு.
இல்லை, நிப்பாட்டுங்க. கிளியராக கிளியராக.
சரி சரி தீத்துங்க வர.
அந்த
ஏதாச்சும் கதை போகணுமே,
ஆ கேட்குறீங்க
கேட்குறதே கதைக்கூடாது.
கை
கேட்குறீங்க.
சரி, அப்போ வேறு என்ன? அப்போ வீடியோ முடிப்போம், வீடியோ கட் பண்ணுவோம்.
ஓ உங்களை தான் மாமா.
ஆ
ஆ வேறு என்ன எதிர்பார்க்குறீங்களா? தரணும் இல்லை தானே?
வேறு என்ன எதிர்பார்க்க?
அதுதான் என்ன சும்மா தந்தது தான் கேட்க வேண்டாம்.
ம் ம்
வேறு ஒன்றும் இல்லை தானே? தாரா ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை தானே?
ம்
சரி, என்ன வீடியோ முடிச்சு விடுவோம்.
சரி, யார் அது பெரிய ஒரு இது
என்ன என்ன செய்யணும்னா இதை முதல் முன்ன பின்ன தந்த மாதிரியே இல்லை. உங்கள்கிட்ட கதையை பார்க்க போனேன்.
கொஞ்சம் நேரம் நல்ல நாள் பார்த்து நடக்கணும்.
என்னத்தை கொடுக்குற? ஒன்றும் இல்லையதாப்பா.
அது
ஆ
நல்ல நேரம் பார்த்து
நல்ல நேரம் பார்த்து நடக்கும்.
நல்ல நேரம் பார்க்குறேன்டா. இந்த இந்த மணிக்கூட்டில் போகிற அஞ்சு இந்த கண்டு தண்ணியும் போட்டு வேலை செய்யுது மணிக்கூடு.
இன்றைக்கு இந்த மணி கூட எங்க
ஐயோ, அவ என்ன
அவருக்கு அந்த விரும்பின ஒரு கிஃப்ட் தான்.
விரும்பினோட கிஃப்ட் ஒன்று அப்பா கொடுப்போமே.
ஆ
அப்போ சரி, அப்பாவுக்கு விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன்.
என்ன விளங்கையில மாமாக்கு? மாமா யோசிக்கிறீங்களா என்ன கிஃப்ட் என்ன?
ஒன்று இப்படி சைட்டாக வைப்போம்.
இதை விட ஒரு கிஃப்ட் ஒன்று எதிர்பார்த்துருக்கீங்க.
அதான்
உண்மையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கதை கேட்டேன் ஒன்று விளங்கு தான் தம்பி, கவனம் பிடிக்கும்.
ம்
ம்.
சரி, ஓகே. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா திடீர்னு கொண்டு ரூபன் கிஃப்ட்னு சொல்ல டிவியை கொண்டு வந்து கழட்டி கொண்டு வச்சிருக்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. எங்கே டிவி வந்து இவ்வளோ காலமாக வந்து கொஞ்சம் வேலை செஞ்சு கொண்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் வந்து டிவி வந்து பிளப்பட்டுட்டு, அப்போ அதனால வந்து இந்த டிவி வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு உறவு தான் வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்லியிருக்கேன். அப்பான்ற பிறந்தநாளுக்கு இந்த வயசு போன நேரங்களில் வந்து பொழுதுபோக்கு வந்து அப்பாவோ அம்மாக்களுக்கோ இல்லை தானே. உண்மையில் வந்து நாங்கள் கூட யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்கில்னு சொல்லி நாங்கள் ஃபோனில் தான் வந்து நாங்கள் வந்து மின்னக்கடுத்துகிற டைமை வந்து இதாக்குறது வந்து ஃபோனில். அப்போ அப்பாக்கெல்லாம் வந்து பகலில் இரவுலன்னு சொல்லி பொழுதுபோக்கு வந்து டிவி கண்டிப்பாக வேணும். அப்போ அதை பார்த்துட்டு தான் அவங்க வந்து இதை வந்து கிஃப்டாக வந்து அப்பான்ற பிறந்தநாள், அதாவது வந்து 51 வயசு பிறந்தநாள் கண்டிப்பாக இந்த டிவியை நீங்கள் கொடுங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து அந்த டிவியை வந்து தந்த உறவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி. உண்மையில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்போ அந்த பிறந்த நாளுக்கு வந்து இந்த டிவி வந்து கிடைக்க மாட்டேன்னு. அப்போ நீங்கள் இதை குறித்து அப்போ என்ன நினைக்கிறீங்க? நார்மலாக ஒரு 1000 ரூபா காசு ஒரு டைம் வேண்டிலாம், அப்படி வேண்டினா கூட விடிய வந்து நிப்பினா என்ன மேலே அந்த காசு எடுக்கலாம் உண்டு. சரியா போலையோ அம்மா சொல்கிறேன்னு
உண்மைதான். உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்
அப்பாவை சொல்ல வார்த்தையே இல்லாமல் இருக்கும்.
ஓ என்னது
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சத்த சாமானும் இல்லை, இது வெளிநாட்டிலேருந்து வந்த டிவி.
வெளிநாட்டுலேருந்து. உங்களுக்கு எப்படி என்ன சொல்லுங்க வா, அப்போ என்ன சொல்ல போறீங்க?
அந்த பெட்டி ரஜீவம் இல்லாத எடுத்து நாங்கள் இல்லாட்டி ஓகே அது கிடக்கணும்.
வேண்டாம், வேண்டாம்.
இல்லை வேணாம், இதில் வைக்கலாம் மேடம், எடுக்க தேவையில்லை தானே.
இல்ல வைக்க.
நீங்கள் என்ன இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க? அந்த வெளிநாட்டில் இருக்கிற உறவுக்கு நீங்கள் என்ன சொல்ல கடமைப்படுறீங்க? ஒரு நன்றியை சொல்ல போகிறீங்களா இல்லாட்டா என்ன உங்களோட வாழ்நாள் எப்படி இருக்குது?
பாப்பா என்ன சொல்றது?
என்னத்தை நான் சொல்கிறது? என்ன அவ பேர் என்னன்னு சொன்ன என்ன சொல்ல மேம்?
சந்தோஷத்தில் அப்பாவுக்கு என்ன கதைக்கணும்னு தெரியும்.
சந்தோஷத்துல வந்து
சரியா?
அவர் கதைக்கிறத கதைக்கட்ட.
இப்போ நீங்கள் வந்து இப்போ நார்மலாக இப்போ இந்த டிவி உங்களுக்கண்டு தந்ததில் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நார்மலாக வந்து இப்போ டிவி வாங்க, டிவி வந்து இப்போ புலப்பட்ட ஒரு 4-5 மாதம் பேர். இப்போ அதை குறித்து அந்த வீட்டுக்கு நீங்கள் சாப்பிட்டு கொண்டு இருக்க நீங்கள் எல்லோரும் நித்திர கொள்ளைக்கு என்ன யோசிக்கிற நீங்கள்? ஓ டிவி ஒன்று எடுக்கலாம்டா கொஞ்சம் காசு இல்லாமல் கிடக்கேட்டு யோசிக்கிறே இல்லையோ?
யோசிக்கிறான்.
அப்போ அதை குறித்து தான் கேட்குறேன். இப்போ இந்த டிவி தந்ததில் நீங்கள் என்ன வந்து யோசிக்கிறீங்க?
அவாக்கு இப்போ தந்த உறவுக்கு நன்றியா என்ன சொல்லுவீங்க?
நன்றி வந்து நார்மலாக சொல்லிட்டு போகலாம்.
அதான் தந்ததுக்கு எவ்வளோ ஒரு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
நான் எப்போன்னு சொன்னாலும் மறக்க மாட்டேன் அவாவை. இப்போ
அவாவை மறக்க மாட்டீங்களா?
இதுதான் இங்கே அங்கான் இருக்கு விஷயம். உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உதவியை வந்து கண்டிப்பாக வந்து அப்பாவும் சரி எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த இப்படியான உதவிகள் வந்து கண்டிப்பாக வாழ்நாளில் நாங்கள் வந்து மறக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் கூட இதை நீங்கள் வந்து மறக்கக்கூடாதுன்னு இப்போ இந்த மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ரூபா காசு கூட ஒரு டைம் இந்த காலத்தில் வேண்டில, அதுவும் வந்து புது டிவி.
அதுவும் அங்கே இருந்து இந்த பிறந்த நாளுக்காண்டி போட்டிருக்கிறா என்ன நினைவா கொடுக்க சொல்லி.
பின்ன
அவள் டிவி ஆன் பண்ணிக்கல அவன் ஞாபகம் தான் எனக்கு வரும்.
பார்த்து அந்த டிவியில் வந்து ஒன் பண்ணுற நேரமும் ஒன் பண்ணுற நேரமெல்லாம் அவங்க இந்த ஞாபகம் தான் கண்டிப்பாக வரும். இப்போ வீட்டில் கூட இப்போ அதுவும் வந்து இப்போ நான் கோலுக்கு தான் ஃபிட் பண்ண போகிறோம் இந்த டிவியை. இப்போ எல்லாத்துக்கும் வந்து கோலில் நின்று நாங்கள் வந்து புழங்குவோம். அப்போக்கி டிவியை பார்க்கும் பொழுதெல்லாம் அவங்க இந்த ஞாபகம் தான் வரும்.
மறக்க முடியாத ஒரு உயிர் மாதிரி இருப்பா.
உண்மையில் வந்து ஒரு மற்றது வந்து ஒரு காசு பணத்தை கூட கொடுத்தா கொஞ்சம் இல்லை நாங்கள் மறந்துடுவோம். இப்படியான கிஃப்டோடு வந்து மறக்க மாட்டோம். என்ன சாகும் மட்டும் அப்படியே கிடக்க போகுது. அப்படி ஏன்
இது எங்களுக்கு ஒரு உயிரானது. என்னங்க
அப்போ செல்லா தங்கச்சியை கொஞ்சம் வாங்க இருக்கா, கொஞ்சம் வாங்க வாங்க,
வாங்க வாங்க வாங்க.
கூப்பிடக்க வந்துடும் பிள்ளை
வா சசன் சசன் வா.
நீங்க போங்க, நீங்க போங்க.
பிள்ளை கொஞ்சம் வாங்க இருக்கா.
என் தலை குழம்பி போச்சு.
புடி.
வா.
சந்திரன் எப்படிங்க?
நல்லா இருக்கும்.
இப்போ அத்தானை கேட்போம், ஒரு சில வார்த்தையில் கேட்போம். இப்போ அத்தான் கூட வந்து இப்போ கராச்சியில இருந்து வேலை முடிச்சுட்டு வேலைக்க சரி, எத்தனை நேரம் நீங்கள் வேலைக்கு வந்திருப்பீங்க? உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஒரு பொழுதுபோக்கு என்ன சாமான் வேணும்? ஃபோன் வேணுமோ டிவி வேணுமோ? ஸோ நோமலா
கூடுதலாக டிவி என்ன?
டிவி என்றால் குடும்பமாக இருந்து ஒரு படத்தை கடத்தை பார்த்துட்டு சந்தோஷமாக ஒரு 11 மணிக்கு கூட நித்திரையை கொள்ளலாம். இது ஃபோன் கூட பாருங்க, ஒரு சின்ன பிள்ளைகள் ஃபோனை கேட்க தச்சினுக்கு பார்ப்போம், ஃபோனோ டிவியை விருப்பம். தச்சினை கேட்டு பார்ப்போம்.
ஆ
பிள்ளைக்கு போனோ டிவி போனாங்க காட்டாங்க, போனோ டிவி விருப்பம்.
டிவியா?
குட் போன சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற தானே கதைக்கிறான். எனக்கும் டிவி தான் விருப்பமா? சரி, ஓகே, அப்போ சந்தோஷம் தானே? அப்போ வீடியோ வந்து முடிச்சு கொள்வோமா?
சந்தோஷம். ம். ஆ.
வேறு யாரும் இருக்கணும், ஒரு ஒரு வரையில தானே?
இல்லை, எவ்வளோ வைக்கணும்?
சரி, அப்போ வீடியோ முடிச்சு விடுவோம். என்ன உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து நான் இன்றைய தினம் வீடியோ வந்து நான் பப்ளிக் பண்ணி போடுறேன் ஏன்னு சொன்னால் சரியான மறைக்கு மழை இந்த டைம் கூட இரவு நேரம் தான். இப்போ அப்பா கூட சந்தர்ப்பம் கிடச்சி நம்ம வந்து கேக் கட் பண்ணி கொண்டு இருக்கோம். உண்மையில் சரியான மழையினுடைய நான் அப்லோட் பண்ணுற கூட நான் டவுனுக்கு தான் போகணும், வீட்டில் வச்சு அப்லோட் பண்ணிடாது. சில நேரம் இன்றைக்கு நான் வீடியோ போடணும் தெரியாது. எல்லாரும் வந்து எதிர்பார்ப்பீங்க வீடியோ வந்து சில நேரங்களில் போடாட்டா மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா என்ன சொல்ல போகிறீங்களா? அம்மா ஒன்றும் சொல்லல தானே? அப்பா நீங்கள் ஒன்றும் சொல்லல தானே? ஆ வரணும் சொல்லல தானே? அப்பாவுக்கு வந்து வார்த்தையே வருது இல்லை. ஓகே, சந்தோஷம். உண்மையில் வந்து நீடோடி காலம் கண்டிப்பாக அவள் வந்து சந்தோஷமாக இருக்கணும்.
அவ வாழணும். ம்.
உண்மையில் வந்து ஒரு நோய் நொடி இல்லாமல் எங்கண்ட ஒரு அன்பு பாசம்தான் அவங்கள வந்து உண்மையில் நார்மலாக இருந்தால் நல்லா வாழ வைக்கிறது வந்து எங்கண்ட ஒரு அன்பு பாசம்தான். இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோ நாளை தினம் சந்திப்போம். பாய்.